அனைவருக்கும் வணக்கம். சில வாடிக்கையாளர்கள் என்ன கேட்குறீங்க அப்படின்னா, எங்கள் தனிப்பட்ட ஜாதகத்தை வச்சு வருடபலன் நீங்கள் சொல்லுவீங்களா அப்படின்னு கேட்குறீங்க. தாராளமாக சொல்ல முடியும். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், பிறந்த ஊர் இதெல்லாம் மிகச்சரியான முறையில் நீங்கள் கொடுங்க. அந்த தசாபுக்தியவும் பிறந்த அன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு கிரக அமைப்புகளையும் இன்றைய கோச்சார கிரக நிலைகளை பற்றியும் ஒன்று சேர்த்து பார்க்குறப்போ உங்களுக்கு இந்த கோச்சாரங்கிறது 40%, 20 to 40 பொருந்தும்னு சொல்கிறோம் இல்லைங்களா? உங்கள் சுய ஜாதகத்தோடு வச்சு பார்க்கும் பொழுது 80% மேலே 100% வரைக்குமே பொருந்தி வரும். இன்னும் சொல்லப்போனால் 100க்கு 120% பொருந்துங்கிறது ஜோதிட ஞானிகளுடைய கருத்து. உங்களுக்கு அது நம்ம வெறும் கோச்சாரமாக எடுக்கிறதுக்கு பதிலாக, அதாவது காமனாக எல்லா ராசிக்கும் சொல்கிற பலனை காட்டிலும் உங்கள் சுய ஜாதகத்தை வச்சு கோச்சார பலன்கள், வருட பலன்கள் பார்க்கறது வந்து உங்களுக்கு இன்னும் நிறைய பலன்களை தரும். அப்படி விருப்பம் இருக்கிறவங்களும் நீங்கள் வந்து என்னோடய நம்பரில் தொடர்பு கொண்டு நீங்கள் கேட்டு பெற்றுக்கொள்ளலாம். தொடர்பு கொள்ள வேண்டிய எண் வந்து 80 56 60 83 18. வாழ்த்துக்கள்.